வாச கருவேப்பிலையே ஏமா மேம்பெத்த மல்லிகையே, வாச கருவேப்பிலையே ஏ அத்த பெத்த மன்னவனே. ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு. ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு. வாச கருவேப்பிலையே ஏமா மேம்பெத்த மல்லிகையே. நிலவு சேலை கட்டி நடக்குது பொண்ணா, உலக அதிசயத்தில் இப்படி ஒன்னா. நடந்தா தென்மதுரை பாண்டியர் போல, நழுவுது பார்த்ததுமே இடுப்புள்ள சேலை. நன்றி கெட்ட சேலை அது வேணா விட்டுறடி, கண்ணே உந்தன் சேலை இனி நான் தான் கட்டிக்கடி. எட்டி நில்லு சாமி நீ தொட்டா ஒட்டிக்குவ, தொட்டில் ஒண்ணு போட ஒரு தோதும் பண்ணிக்குவ. இப்போதே அம்மாவா நீயானா என் பாடு என்னாகும் வாமா. வாச கருவேப்பிலையே ஏ அத்த பெத்த மன்னவனே. உடம்போ தங்கத்தில வார்த்தது போல, உதடோ முள் முருங்க பூத்தது போல. கருப்பு வைரத்தில செஞ்சது தேகம், கண்டதும் இலசுக்கெல்லாம் வந்திடுமோ. எந்த பொண்ணு கையும் என்ன இன்னும் தொட்டதில்ல, இன்று மட்டும் கண்ணே நம்ம கற்பும் கெட்டதில்ல. கற்பு உள்ள ராசா நான் உன்னை மெச்சுக்கிறேன், கட்டி கையா தாலி ஒன்னு நல்லா வச்சுக்கிறேன். கல்யாணம் கச்சேரி ஊர்கோலம் கையோடு கை சேர்த்து போவோம். வாச கருவேப்பிலையே ஏத்த பெத்த மன்னவனே, வாச கருவேப்பிலையே ஏ மாமேம் பெத்த மல்லிகையே. ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது ஒன்னு நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு. ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது ஒன்னு நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு. வாச கருவேப்பிலையே ஏ அத்த பெத்த மன்னவனே.